அப்படியே மடுக்குன்னு கேட்குது.
ம் கேட்குங்க, எல்லாமே கேட்குங்க, எல்லாமே பாரு. நல்லது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் அதிகமாக தூக்கி தூக்கி விடாமல் கொஞ்சம் வந்து கொஞ்சம் பார்த்து என்ன ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் அம்சம் கையில் எடுத்து பூ போடுறதுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ. ஆ.
மூட்டை கிலோ யாரும் தூக்கி விடாத. ம்
ம்.
வெயிட்டு அதிகமாக தூக்கக்கூடாது.
பத்து அவ்வளோதான், கொஞ்சம் தூக்கக்கூடாது. பத்து நாளைக்கு பத்து பத்து நாள் ரெடி ஆகிடும், கவலைப்படாத.
அந்த வெயிட்டு அந்த வெயிட்டு ஏதோ மூட்டை தூக்கி வைக்கிற இடத்துல வைக்கும்போது மடுக்குன்னு அதில் தான் ஒரு பிரச்சனை ஏற்படுது.
ஆ ஆமாம்.
பஸ்ஸில் மூட்டை தூக்கி போடுவான்.
ம்
ம். வண்டி ஏறி மேலே.
தெரிஞ்சதான் சொன்னேன், தலையில் கை பிடிக்காம தூக்கி எடுத்துருந்தேன்.
ஆ.
அதெல்லாம் பெரிய ஒரு சாதனை. அது உழைப்பாளி போல தான் என்ன பண்ணுறது இறைவன் அப்படியே
ஓடினா தான் கஞ்சி, இல்லைன்னா இல்லை.
உங்களுக்கு தெரியுதுங்களா அந்த எத்தனை மடக்கு கேட்கறது?
நல்லா தெரியும் எனக்கு. என்ன நான் தானே பண்ணுறேன்ல, எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியுது அதுதான்.
நான் இல்லை ஒரு கேஸ் ரெண்டு கேஸை பார்க்குறேன், லட்சக்கணக்கான கேஸை பார்த்துட்டேன். இந்த ஒரு
இது வந்து மூலிகை எண்ணெய்ங்களா?
ஆ மூலிகை வருமாயம் கேரளா மொழி படிக்க போனது.
ஆ.
நான் படிச்ச போகிற கேரளாவில் தானே.
ஆ.
வர மக்கள்
அது என்ன பண்ணால் நான் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பாய், அந்த காதல் பாய் பசங்க இருந்தார்ல, அவர் சம்மந்தி வந்து என்னுடைய ஃப்ரெண்டு.
ம் ம்
அவருக்கு வந்து இந்த நெல்லித்தோப்பில் போயிட்டு ஒரு பிசியோதெரபி, ஆமாம், அங்கே ஒருத்தர் அந்த அந்த இது இந்த மாதிரி எண்ணெய் மசாஜ் இது பண்ணி செய்கிறாங்க.
அங்கே பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி
இந்த இதுதான் பிசியோதெரபி.
இதே போகுது.
இது அது வந்து ஒரு அது ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்ன நான் நான் அவரை விட்டுன்னு போனேன்.
எத்தனை வருஷம் தான்?
அவர் அது மாதிரி இருக்கு வா போய் வருவோம்னாரு. சரி போவோமே போனேன். போன போது
உனக்கு வெயிட் தெரியாது உனக்கு, நான் இருக்கிற சென்டரில் வச்சிருக்கேன்.
ஆ, இல்லை, ஒன்றும் தெரியல.
தெரியல? தெரியாது. ஆ, வேற ஒருத்தர் வேணாலும் தெரியும். அதான் ஒரு மனிதனுக்கு சென்டர் ஆக்சிஸ். அதான். என்னப்பா சத்தம் கேட்டுதா?
ம்.
சத்தம் கேட்டுதா?
ஆ, கேட்டுச்சு. எல்லாம் வலிக்குது அந்த இடம்.
ம், அதான் வருது. எனக்கு கவலைப்படாது. அதெல்லாம் உனக்கு கவலையே படாது. முதல்ல வர தட்டு வருது. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் தூண்டுறது தான் என் வேலை. தூண்டி விட்டு ரத்த சர்க்குலேஷன் பண்ணுறது தான் என் வேலையே.
நான் பாண்டிச்சேரி மாதிரி போய் வந்தேன் தான் நான் சொன்னேன்.
ம்
அது பத்து பாஞ்சு வருஷம் என்ன அவர் எட்டுன்னு போய் வந்தேன்.
ம் ம்
அவர் என்னதான் எங்கே போக மாட்டேன், என்னதான் எதுக்கு போவார், எங்கே போனாலும் நான் போய் வந்தேன்டா, இந்த மாதிரி செஞ்சாங்கடா நான் சொன்னேன்.
ம் ஆ
அப்போ அது மாதிரி செஞ்சால் சரியாக வருமா? நான் அப்புறம் உடனே டக்குன்னு உங்கள் ஞாபகம் வருது, நீ அங்கே போக வேண்டாம், நம்ம இங்கே மாதிரி சித்தர் இருக்கார் அங்கே போவோம் அப்படின்னு.
ம் ம் ம்
இப்போ பார்க்கலாமாண்ணா?
ம்.
அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
நேரம் நல்ல நேரம் இல்லை
ஆனால் எனக்கு அவ்வளோ வலி.
ம்
இல்லை இன்னைக்கு வந்து அதோட இல்லை, இன்னைக்கு உத்தரம் பௌர்ணமி, நல்ல நேரம்.
ஆமாம்.
ஆ
ம். இப்போ நல்லா இருந்தால் தான் என் பொண்ணு நல்லா இருக்க முடியும்.
ஆமாங்க, கட்டாயமாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம பிள்ளைங்க.
ரெண்டு பிள்ளைங்க
அதோட இல்லை,
கொஞ்சம் மனசு கொஞ்சம் தளர விட்டாங்கன்னா ஆகும்.
இது தற்கொலை படைகளை ஏகப்பட்ட பேர் இல்லை, இப்படி வழி தாங்க, கவலைப்படாதுப்பா.
ஆமாம்.
எந்த டாக்டரும் இந்த பிரச்சனை பண்ண உடனே அவனுக்கு சொல்லல. ஒரே ஒரு டாக்டர் கூட, எத்தனையோ டாக்டர் போய் பார்த்துட்டான், ஒரு டாக்டர் கூட உனக்கு இந்த பிரச்சனையே சொல்லவே இல்லை.
ஆ ஆ சொல்ல மாட்டான். எம்ஆர்எஸ் ஸ்கேன் சொல்லிட்டு இருப்பான்.
எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து போய் இப்போ லாஸ்ட்டாக ஒரு டாக்டரை காட்டினது தான் அவர் தான் சொன்னார்.
ம் எனக்கு நான்லாம் பார்த்த உடனே சொல்லிடுவேன்பா.
ம்.
எங்களெல்லாம் இது இதனால ஆண்மை குறைவு வந்துடும், எல்லாமே வந்துடும், ஜோக்கு வரும், எல்லாம் வரும்.
ம்.
இந்த இது என்னது லோ பிபி ஆகும்.
லோ பிபி வரும், எல்லாமே வரும்.
ஒரு நாள் லோ பிபி ஆகிடுச்சு, மயக்கடிச்சு அப்படியே லைட்டாக கடையில விட்டுட்டேன்.
வந்துடும்.
உள்ள கடையை உண்டா தெரியல. அப்புறம் யாரோ பார்த்துட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் குளுக்கோஸ் போட்டு.
ஆ கவலையே படாத. ஆணைக்குடி பேர் ஆகிக்கிறேன் உன்னை, ஆணைக்குடி பேர் ஆகிக்கிறேன், ஏன் கவலைப்படுறேன்?
ஆ
உனக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மெடிசன் ஒன்று பண்ணித்தரேன் உடம்புக்காக.
ம் ம்.
ஸ்பேன் ஓடி வேறு எப்படின்னா என் முழு இது ஒரு எனர்ஜி ஃபுல்லாக கொடுத்தா தான் கொடுத்து இது பண்ணுவோம்.
ஆமாம்.
தம்பி அஞ்சு ரூபாய் அந்த கிழமை இந்த போட்டு போகிறான்னு, ஏன்பா இந்த கிழமை இந்த வயசுல இப்படி இந்த போட்டு போடுறான்ட்டு. ஆ
நீங்க என்ன பண்றீங்கன்னே எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு வலி இருக்கு.
ஆ ஆ இருபத்தி ரெண்டு ஆயிரம் நாட்டி எதையும் சூப்பர் தான் வேலையை.
இன்னைக்கு வேலைக்கு போனியா? போகல.
இல்லை,
அதான் போயிட்டு ஒம்பது மணிக்கு கிளம்பி ஓடியாந்துட்டேன்.
மூணு மணிக்கு வந்துட்டேன்.
ஆமாம், வலி தாங்க முடியாம வந்துட்டேன்.
இந்த வழி தான் சொல்ல மாட்டேன்.
இதெல்லாம் வந்து ஆமாம், நீங்கள் உத்தரம் பங்குனி உத்தரம் நல்ல பிஸ்னஸ் நேரம் அது.
ஏன்னா முக்கியமாக வியாபார நாள்
அப்படியே ஒரு கழிச்சு படு, அப்படி ஒரு கழிச்சு படு. அந்த கையை அந்த கொடு, அந்த கையை அந்த கையை இப்படி கொடு. ஆ ஆ அப்படி நல்லா ஒரு கழிச்சு படு.
இது
நல்லா நல்லா காலை ஃப்ரீயாக, காலை நல்லா ஃப்ரீயாக, நல்லா காலை ஃப்ரீயாக விட்டுக்க.
இந்த மூச்சு பிடிக்கிறது நான்
ஆ நல்லா ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் கவலைப்படாத.
கழுத்து
இல்லைப்பா, சும்மா நீ சும்மா ஃப்ரீயாக இரு.
ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லுவேன்.
அப்படியே அந்த பக்கம் திரும்ப
இந்த அதே இந்த கையை வந்து இந்த மாதிரி இந்த கையை தான்
அப்படியே அந்த கை இந்த இந்த கவுட்டிங்கிற ஓடு, இந்த கவுட்டிங்கிற ஓடு, அந்த கவுட்டிங்கிற சும்மா அப்படி சாதாரண ஓடு, சாதாரண ஓடு.
ஆமாம் அப்படி முதல்ல காட்டுனா
இன்னும் கொஞ்சம் தான் தள்ளி போடு. ஆ இன்னும் தள்ளி போடு. ஆ சரி. சத்தம் கேட்டா?
ம்
ஆ அப்படியே மல்லாக்க போடு, மல்லாக்க போடு. கையை போடு, கழுத்தில் போடு,
அப்படிதான்
நல்லா போடு.
ஐயோ, இந்த இடத்துல தான், இங்கே தான்.
ஆ இப்போ பரவாயில்ல, நல்லா போடு. இன்னும் இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி போடு. ஆ வேணாம், சரி சரி.
கொஞ்சம் கொஞ்சம் இறக்க தான். ஆ.
இப்போ கையை இப்படி தூக்கி இப்படி வைக்க முடியல.
ம்.
அந்த இடத்துல அப்படி வலி.